வணக்கம், இது உங்கள் YOU STAR. Squad நம்ம வந்து அடிக்கடி ஸ்குவாடு கொடுக்குறோம். கால்களுக்கான பயிற்சிகள் ரொம்ப கொடுக்குறோம். கால்கள் நல்லா இருந்தால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சர்வே சொல்லுது. இந்த ஸ்குவாடு வந்து கால்கள் வலுவுடைகிறது மட்டும் இல்லை, ரத்தம் எல்லா இடத்துக்கும் சர்க்கியூட் ஆகிறதுக்கு, சர்க்குலர் ஆகிறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்படி போடணும் ஸ்குவாடு. இது மாதிரி செய்ய முடியாது, என்னால் உட்காரவே முடியாது, எழும்ப முடியாது, நான் எப்படி இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னா வாங்க, உங்களுக்காக தான். ஆனால் எக்காரணத்துக்கு மட்டும் ரொம்ப அழுத்திடாதீங்க, லேசாக தான் இருக்கணும். இதை சப்போர்ட்டிவாக வச்சுக்கிட்டு இது மாதிரி செஞ்சால் கால்கள் வலுவுடைய தான் மாறும். அதே மாதிரி இது மாதிரியும் எடுத்துக்கலாம். ஆக கால்களுக்கான பயிற்சிகள் அவசியம் ஒவ்வொருத்தருக்கும். எந்த வயதினருமே இது செய்யலாம். ரொம்ப வயசாயிடுச்சு அப்படின்னாலும்.